அவரோட மனைவிய அவரோட குழந்தைய தவறா பேசியிருந்தா தவறுதாங்க. நான் பேசினாலும் யார் பேசியிருந்தாலும் எவர் பேசியிருந்தாலும் தவறுதான், நான் ஒத்துக்கிறேன், நான் மறுக்கவில்லை. இதே மாதிரி நூறு புகார் திருச்சியில இருக்கு. அண்ணன் சீமான், நீங்க உங்க மனைவியை நேசிக்கிறீங்க, சட்டத்தை நம்புறீங்க, உங்க குழந்தைகளை நேசிக்கிறீங்க, நீதிமன்றத்தை நம்புறீங்க, நான் நடவடிக்கை எடுத்து அவங்களை விடவே மாட்டேன், அப்படியே விசாரணை பண்ணினே போவேன். நீங்க நீங்க நீதிமன்றத்தை நம்புறவங்க, சட்டத்தை நம்புறவங்க, ஏன் கைது பண்ணவங்களை கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சீங்க? இதுதான் நீங்க சட்டத்தை நம்புற விதமா நான் கேட்கறேன். இப்படிதான் நீங்க சட்டத்தை நம்புவீங்களா? ஒரு இளிச்சவன் அவனாவது போட்டான், அவன் வாய் வார்த்தையா போட்டான். ஆனா அவன் கண்ணை கட்டி வச்சு யார் எந்த காவலர் தாக்குறாரு எங்க தாக்குறாருன்னு தடுக்க கூட வழி இல்லாத கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சிருக்கீங்க. இதுதான் நீங்க சட்டப்படியா செய்யற வேலையா? இதுதான் சட்டத்தை நம்புற வேலையா? சரிங்க, உங்களுக்கு வலிக்குது இல்ல, உங்க மனைவி சொன்ன வலிக்குது இல்ல, உங்க உங்க மகளை சொன்ன வலிக்குது இல்ல, உங்க குடும்பத்தை சொன்ன வலிக்குது. அப்படி அண்ணன் சீமான் அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா? அவரோட தாயாரை பற்றி பேசப்படுதா இல்லையா? அவங்க மனைவியை பற்றி பேசப்படுதா இல்லையா? எது மாதிரி அது நாலஞ்சு வயசு குழந்தைய பற்றி பேசப்படுதா இல்லையா? அதை பற்றி புகார்கள் இருக்குதா இல்லையா? அவர் தானே உலக ரட்சகரே, எல்லாருக்கும் ஒரு மருந்து சப்ளை பண்றவர், வாட்ஸ்அப்ல போடுறவரு, ட்விட்டர்ல போடுறவரு. இந்த புகாரை ஒரு அரசு அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ன நடவடிக்கை எடுத்தார்? எடுத்தாரா இல்லையா? ஏன் எடுக்கல? அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் காலையில புகார் கொடுத்தா நைட்டு கைது பண்ணி கட்டி வச்சு அடிக்கிறாங்க. ஆனா எங்க வீட்டு பொம்பளைங்களை, எங்க அம்மாங்களை, எங்க குழந்தைங்களை, எங்க கூட பிறந்தவங்களை அசிங்க அசிங்கமா ஆபாசமா யார் யாரோட தொடர்பு பேசும்போது இன்னைக்கு இதை ரசிக்கிறீங்களே, அப்ப நீங்க சரியான அதிகாரியா? நீங்க இல்ல ஒரு சார்புடைய அதிகாரி நாங்க சொல்றோம். இதான் ஃபேர் கிரிட்டிசிசம். இது எப்படி டிஃபர்மேஷன் வருது? ஃபேர் கிரிட்டிசிசம். நீங்க சரியான அதிகாரி தான் நடவடிக்கை எடுத்திருக்கணும், ஏன் எடுக்கல நீங்க? அப்ப இதுல இருந்து தெளிவு என்னன்னா, அரு வருண் ஐபிஎஸ் அவர்கள் திமுகவிற்காக வேலை செய்கிறார். இது எங்களோட குற்றச்சாட்டு. நிரூபிக்கிட்டோம். அவரு எல்லோருக்கும் சமம்னா இருநூறு புகார் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இருக்கு. தமிழகம் பூரா ரெண்டாயிரம் புகார் இருக்கு கொடுத்த நிலுவையில. ஒரே ஒரு புகார்ல திமுகவினர் மீது, திமுக ஐடி விங் மீது இந்த இந்த சூர்யா பான் டு வின்னு போட்ட மாதிரியானது பல வந்து போக்கிலிகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க தமிழகம் முழுதும். சொல்ல சொல்லுங்க, மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன், மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன். ஒரே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க. ஏன் எடுக்கலைன்னா இந்த காவல்துறையே அரசுக்கு தான் வேலை செய்யுது. அரசுக்குன்னா அரசாங்க நலன் நோக்கி இல்ல, அரசுல இருக்கிற அந்த அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்காக தான் வேலை செய்யுது, மக்கள் நலன் நோக்கி வேலை செய்யல. இவ்வளவு இருந்தும் இவ்வளவு வன்முறைகள் எங்க மேல ஏவப்பட்டோம், எங்க மேல பல குண்ட குண்டர் வழக்குகள் போடப்பட்டோம். சும்மா அவங்களே அனுமதி கொடுக்குறாங்க, போய் நடத்துறோம், கூட்டம் நடத்தி முடிச்சோம்னா நீங்க அனுமதி இல்லைன்னு அவங்களே அதை கிழிச்சு போட்டுட்டு அவங்களே வழக்கு பதிவு பண்றாங்க. முன்னூத்தி ஐம்பது பேர் மேல பேர் இல்லாம இவ்வளவு வழக்கு போட்ட பிறகு நாங்க காவல்துறையை பத்தி பேசல, காவல்துறையை பத்தி நாங்க குறை சொல்லல, கிரிட்டிசைஸ் பண்ணல. இப்பவும் காவலர்கள் நலனை பேசுறோம். எட்டு மணி நேரம் வேலை கொடுங்க, அங்க இருக்கிற பெண் காவலர்கள் எங்க வந்து சிறுநீர் கழிக்க கூட ஒதுங்குவாங்க இடம் இல்லை நாங்க பேசுறோம். ஏன்னா எங்களுக்கு புரியும், அது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்டிருக்க நெருக்கடி. எந்த அரசு இருந்தாலும் அங்க வேலை செய்யற காவல்துறை இப்படிதான் வேலை செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்க அதை ஏற்கிறோம், அதனால அதை புரிந்து கொள்கிறோம். ஆனா தனிப்பட்ட முறையில் வன்மம் கொண்டு